அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சரியாக போகிறது இல்லை. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம அன்பரசியை காணுன்னு சொல்லிட்டு ரூமில் வந்து தேடலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல பத்மா, அனன்யா, வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து போகிறாங்க. ஜெய்யும் நம்ம விஸ்வாவும் எப்படி சமாளிக்கன்னு தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஆப்போசிட்டில் இருக்கிற கௌசல்யா ரூம்லேருந்து மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம அன்பரசி, என்னம்மா நீ அந்த ரூம்லேருந்து வெளில வந்துட்டு இருக்க? என் ரூமில் வந்து அயன் பாக்ஸ் வந்து வேலை செய்யலை, அதனால தான் அத்தை வந்து கௌசல்யா ரூமுக்கு போயிட்டு அங்கேயே ரெடி ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஏன் என்ன ஆச்சு, இவ்வளோ தாமதமாமா வருவ? வா, உங்கள் அம்மா அப்பா எல்லாரும் வந்து இருக்காங்க, வா சட்டுப்புட்டுன்னு கீழே இறங்கி வா, நல்ல நேரத்துக்குள்ளே உங்களுக்கு தாலி பிடிச்சி கோக்குற ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடத்திடணும்னு சொல்லிட்டு கீழே வந்து போகிறாங்க. எப்படி இவ வந்திருக்கா, அங்கே தானே இருந்தாங்கன்னு சொல்லி எல்லா இன்ஃபர்மேஷனையும் வந்து கலெக்ட் பண்ணோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி இது மிஸ் ஆச்சு, அப்படியே இவ வீட்டுக்கு வந்திருந்தாலே பெருசு, எப்படி இதெல்லாம் ரெடி ஆனால் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அனன்யா வந்து திங்க் பண்ணுற மாதிரி தெரியுது. இன்றைக்கி வேணால் நீ தப்பிச்சிருக்கலாம், எப்படி இந்த விஷயம் வந்து வெளியில் வராமல் போகும்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கீழே இறங்கி ரெண்டு பேரும் வந்து சேரில் வந்து மாதம் வந்து உட்காந்துருக்காங்க. முதல்ல இந்த மஞ்சக்கயிறை நீங்கள் கழுத்தில் வந்து போட்டுக்கங்கன்னு ஐயர் வந்து கொடுத்ததுனால அப்படியே ரெண்டு பேரும் வந்து மஞ்சக்கயிறை வந்து கழுத்தில் வந்து போட்டுக்கிறாங்க. அவங்கவுங்க ஹஸ்பண்ட் வந்து கட்டினாங்களே தாலி, அதை வந்து கழட்டி கீழே இருந்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தங்க காசு இது இதுன்னு எல்லாம் சேர்த்து அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து மாலையாக வந்து கோர்த்து அவங்கவுங்க கழுத்தில் வந்து போடுறாங்க. இதுக்கு முன்னாடி ஐயர் சொல்கிற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு பொண்ணு மாப்பிளையும் சேர்ந்து ஜோடியாக வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நம்ம பத்மாவும் சத்தியமூர்த்தியும் ஒரு பக்கம், அதே மாதிரி விஸ்வாவும் அன்பரசியும் சந்திரசேகர் சிவகாமி காலில் வந்து விழுவுற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நைட் டைம் ஆகிடுது. அன்பரசி வந்து நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. உட்காந்த மாதிரியே தூங்கிட்டு இருக்காங்க பெட்டில். அப்போன்னு பார்த்து நம்ம விஸ்வா வந்து வராங்க. அப்படியே கேஷுவலாக வந்து கால் எடுத்து அவங்க மடி மேலே வந்து வச்சுட்டு அப்படியே காலை பிடிச்சி விடுறாங்க. அன்பரசி மாட்டுக்கு டக்குன்னு வந்து எழுந்திரிச்சிடுறாங்க. என்ன சார் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன் அன்பரசிக்கு கால் வலிக்கு இல்லை, எப்படி நீ ரெடியானன்னு எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, எல்லாமே நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு தான் சார் போனேன், அதனால தான் சட்டு சட்டுன்னு வந்து நான் சீக்கிரம் வந்து ரெடியானேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம அன்பரசி. அப்படியாம்மா, ஓகே, ரொம்ப சந்தோஷம், நீ இந்த ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சிட்ட, அடுத்தது என்ன உன்னோட லட்சியம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஃபேஸ் வந்து டல் ஆகிடுது. ஆல்ரெடி இந்த விஷயமே வந்து அத்தைக்கு தெரியுமா இல்லையான்னு தெரிலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக இருக்கேன். இதில் அடுத்தடுத்ததை வேறு நீங்கள் சொல்கிற போதெல்லாம் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல அன்பரசி. ஏன் இப்படி வந்து ஓட்டப்பந்தயத்தை மட்டும் சொன்னால் மட்டும் இப்படி பயப்படுற? எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை அன்பரசி. முன்னாடி இருக்கிற வேகம் உனக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் ஓட்டப்பந்தயம்னாலே இப்போ உன் ஃபேஸில் வந்து பயம் வந்துடுது. ஆமாம், அத்தைக்கிட்ட நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், ஆனால் இப்போ உங்களுக்காகவும் கஸ்தூரி அம்மாக்காகவும் தான் நான் வந்து வேகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கேன்.
இந்த பந்தயத்தில் ஜெயிச்சு நான் கூடிய சீக்கிரம் வந்து கோல்டு வந்து அடிக்கணும், அதுதான் என்னோடய வாழ்நாள் லட்சியங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. என் பாதையை நீங்கள் எது கரெக்டு எது தப்புன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் வீட்டில் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அத்தை வந்து என்னை என்ன நினைப்பாங்க, அதுதான் என்னால் டோட்டலாக வந்து புரிஞ்சிக்கவே முடியலங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம அன்பரசி இதெல்லாம் மனசுலேயே நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. சொல்லு அன்பரசி, சில விஷயத்தெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது சார், எனக்கு இந்த வீட்டை நினச்சா பயமாக இருக்குது, எனக்கு இந்த வாழ்க்கை கிடச்சிருக்கு, இந்த வாழ்க்கையை நான் பத்திரமா வந்து பாதுகாக்கணும்ல, அதுக்கு தான் நான் இருக்கேன்ல, அம்மா எதுவும் திட்டினாங்கன்னா சொல்லு, என்னோடய லட்சியமே என்ன, ஒன்று எப்படி இருந்தாலும் கோல்டு வந்து அடிக்க வைக்கிறது தான் என்னோடய லட்சியங்கிற மாதிரி நம்ம விஸ்வாவும் வந்து சூப்பராக வந்து விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. கேஷுவலாக இறங்கி நிற்கிறாங்க நம்ம அன்பரசி. அப்பன்னு பார்த்து பேப்பரை எடுத்து வந்து சத்தியமூர்த்தி பக்கத்தில் வைக்கிறப்ப பேப்பர் எடுத்து வாசிக்கலான்னு இருக்கிறப்ப கண்ணாடி வச்சுட்டு வந்துட்டு எடுத்துருவாமான்னு சொன்னோன்னே கண்ணாடி கொடுக்கும்போது லாஸ்ட்டு பக்கத்தில் வந்து அன்பரசி இது மாதிரி வந்து ஓட்டப்பந்தயத்தில் நம்பர் 1 வந்துட்டாங்கன்னு ஃபோட்டோவோட வந்து போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நேஷ்னல் லெவல் காம்படிஷனில் இவங்க ஈஸியாக வந்து ஜெயிச்சிட்டாங்க. இவங்க அடுத்தது நம்ம எல்லாருக்கும் வந்து பெருமையை வந்து தேடி தரப்போகிறாங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து போட்டிருக்காங்க. அச்சச்சோ, இது மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்து பேப்பரில் வரும் தெரிஞ்சிருந்தா நான் வந்து கண்டிப்பாக கலந்துருக்கவே மாட்டேனே, இப்போ இந்த பிரச்சனையை எப்படா சமாளிக்க போகிறேன், சுத்தமாக தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அத்தையெல்லாம் வந்து பார்த்து படிச்சிட்டாங்கன்னா அப்படின்னா நேற்று நான் இந்த வீட்டில் இல்லைங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருமே, இப்போ என்ன பண்ண போகிறோம், அனன்யா மட்டும் பார்த்துட்டா அவ்வளோதான், ஏதாவது வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஏமா எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்து வரியான்னு சொல்லி சத்தியமூர்த்தி வந்து கேட்டோன்னா காஃபி போடுறதுக்காக கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. அப்படியே வந்து உட்காந்து கொடுக்குறாங்க. நம்ம அன்பரசி சத்தியமூர்த்திக்கு ஆப்போசிட்டில் அனன்யா வந்துட்டாங்க. அந்த பேப்பர் எடுத்து வாசிக்கலான்னு ஒவ்வொரு பக்கமாக திருப்பிக்கிட்டு இருக்காங்க. அனன்யா அப்பன்னு பார்த்து ஜெய் வராங்க. என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ பட்டமாக இருக்கீங்க? நேற்று நான் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சேன்ல, அதோட விளம்பரம் வந்து இதில் இன்றைக்கி வந்திருக்கு பேப்பரில், அதுவும் கடைசி பக்கத்தில். அப்படியா சொல்கிறீங்கன்னு அனன்யா வந்து பேப்பரை விரித்து படிக்கும்போது பின்னாடி இருக்குது. ஆமாம், இந்த விஷயத்தை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் ஒன்றும் புரியலையே, நீங்கள் கவலைப்படாதீங்க, அனன்யா படிக்காமல் இருக்கிறதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு ஜெய் சொல்கிறாங்க. மாமா படிச்சிருந்தா கூட இந்த விஷயத்தை வந்து வெளியில் சொல்லாதீங்கன்னா கண்டிப்பாக கேட்டுப்பாப்புல. ஆனால் நம்ம அனன்யா வந்து எல்லாட்டையும் வந்து சொல்லிடுவாளே, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏ பொண்டாட்டி எனக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக வந்து நடந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு காஃபி வேணும் அப்படின்னு சொல்லி வம்பிழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. காஃபி வேணும் காஃபி வேணும், பேப்பர்லாம் படித்தது போதுங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஜெய். என்னப்பா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு வீட்டில், நீ எதுவும் கேட்க மாட்டியான்னு சொல்லி ஜெய் வந்து வம்படியாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அம்மாடி அனன்யா, தயவு செஞ்சு ஒரு காஃபி வந்து போட்டு கொடுத்துருமா, இல்லாட்டி இவனோட பிரச்சனை பண்ணுறதெல்லாம் நம்மளால் தாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சரி அங்கிள் நீங்கள் சொன்னங்கிற ஒரே காரணத்துக்காக காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், அப்படி சட்டு புட்டுன்னு ஒரு முடிவுக்கு வாமா, இல்லாட்டி இவனெல்லாம் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சத்தியமூர்த்தி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அனன்யா வந்து பேப்பர் படிக்க விடாமல் பண்ணிட்டாங்க நம்ம ஜெய். அப்பன்னு பார்த்து நம்ம பத்மா வந்து வராங்க. அவங்க வந்து பேப்பர் படிக்கலாம்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. என்ன அன்பரசி, வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது, நீ தான் இந்த வீட்டோட பொறுப்பான மருமக. அப்படி இருக்கும்போது எல்லாம் வந்து டான் டான் எல்லாம் செஞ்சிருவியே, இன்னொரு டைம் என்ன ஆச்சு, போய் எனக்கு ஸ்ட்ராங்காக வந்து ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வா. அச்சச்சோ, இவங்களை எப்படி சமாளிக்க போகிறீங்க? நான் வந்து அனன்யா மட்டும்தான் என்னால் சமாளிக்க முடியும், அம்மாவெல்லாம் என்னால் பேசலாம் முடியாது, என்னை பார்த்தாலே வந்து கடுப்பாக வராங்க, இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு தெரிலன்னு சொல்லி ஜெய்யும் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பேப்பர் படித்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுப்பாங்களா, இல்லாட்டி அடுத்தது வந்து கீழே வந்து விஸ்வா வந்து குடுக்குடுன்னு வருவாங்க. வந்தோடனே ஜெய்யும் நம்ம அன்பரசியும் விஸ்வா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிடுவாங்க. விஸ்வா மட்டும்தான் பத்மா அம்மாவை சமாளிக்க முடியும். கொடுங்கம்மா, ஒரு முக்கியமான ஒரு பேப்பரில் ஒரு விஷயத்தை படிக்கணும்னு சொல்லிட்டு கடைசி பக்கத்தை எடுக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயம் வந்து நம்ம அனன்யாவுக்கு தெரியுமா தெரியாதா? ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் வச்சுருக்காங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம்.